நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இப்பொழுது இந்த அன்னை பராசக்தியை வேண்டி வழிபாடு செய்கின்றதாகிய முப்பெரும் தேவியருடைய வழிபாடாகிய நவராத்திரி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கலைகளின் பிறப்பிடம் ஆலயங்கள். இந்த கலைகளுக்கு நாயகியாக இருப்பவள் கலைவாணி சரஸ்வதி. இந்த சரஸ்வதி பூஜை காலங்களிலே, நவராத்திரி காலங்களிலே பல்வேறு ஆலயங்களிலே கலை நிகழ்ச்சிகள், அதேபோல பக்தி பாடல்கள், கூட்டு பஜனைகள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள் என்பனவெல்லாம் சிறப்பாக நடைபெறும். அவ்வாறு நடைபெறுகின்ற பொழுது இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளெல்லாம் அங்கே நடத்தப்படுகின்ற பொழுது இறைவனை பார்த்த வண்ணம் அந்த நிகழ்வுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு பின்புறத்தை காட்டி அமர்ந்திருந்து இவற்றை செய்யக்கூடாது. இறைவனை பார்த்த வண்ணமாக இந்த நிகழ்வுகளை நாம் நடத்தி கொள்ள வேண்டும். அது வாய்ப்பாட்டாக இருக்கலாம், மிருதங்கமாக இருக்கலாம், தவில் நாதஸ்வரமாக இருக்கலாம். ஒரு புறமாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு பின்புறம் காட்டி அமர்ந்திருக்கக்கூடாது. இந்த நாட்டியத்துக்கு மட்டும் ஒரு சிறு விதிவிலக்குண்டு. பரதநாட்டியம் சுழன்று ஆடுகின்ற சந்தர்ப்பம் அதில் இருப்பதனாலே அதற்கு மட்டும் அதற்கு ஒரு விதிவிலக்குண்டு. அதை தவிர நடன நிகழ்ச்சி அவர்கள் சுழன்றாடுகின்ற பொழுதும் இறைவனை பார்த்து தான் அந்த நாட்டியத்தை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யப்படுகின்ற பொழுதிலும் இந்த ஏனைய பஜனைகளோ பக்தி இசை பாடல்களோ வேறு கலை கலாச்சார நிகழ்வுகள் நடத்தப்படுகின்ற பொழுது சுவாமியை பார்த்த வண்ணமாக இருந்து செய்யப்படுகின்ற பொழுது மனதுக்கு நமக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். பின்புறம் காட்டி இறைவன் சன்னிதானத்திலே இருந்து கொண்டு நாம் எதையும் செய்யக்கூடாது என்பது சாஸ்திர ஆகம விதியாகும். அதனை மனதிலே புரிந்து எல்லோரும் இந்த கலை கலாச்சார நிகழ்வுகள் கண்டிப்பாக நடைபெற வேண்டும். இந்த கலைகளின் பிறப்பிடமாக கொண்டது ஆலயங்கள் தான். அந்த ஆலயங்களிலே கலை நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். அதனை கவனித்து கொள்ள வேண்டும். அதற்குரிய ஆசிரியர்களும் ஆலய நிர்வாகங்களும் ஆலய குருமார்களும் அடியார்களும் தொண்டர்களும் இவற்றை மனதிலே கொண்டு இறைவனை பார்த்த வண்ணம் அந்த கலை நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமே தவிர இறைவனுக்கு பின்புறங்காட்டி நடத்தக்கூடாது என்ற நல்ல சிந்தனையோடு ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.